முக்கியமா ஒரு விஷயம், அடங்கா மனைவி அடிமை புருஷன் குடும்பத்துக்கு ஆகாது. ஏங்க எங்க குழந்தைங்களோட பெரியவங்க வந்தாங்களா, அவங்களுக்கு எங்களோட சல்யூட். சரி, முக்கியமா இன்னொன்னு, யூடியூப்ல பாமா விஜயம் படம் இருக்கு. இங்க நிறைய குழந்தைங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. ஸோ பெரியவங்க எல்லாருக்கும் எங்களோட வேண்டுகோள், போய் அந்த எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து அந்த படத்தை நீங்க பார்க்கணும், சரியா? இந்த படத்துக்கு நான் பண்ற ப்ரொமோஷன் 45 வருஷம் கழிச்சு. இந்த நிகழ்ச்சியில ஆடினவங்க அனிகா கிரீஷ், ஸ்ரீனிவாசன் ராமு, நிதின் சிவகுமாரன், அத்வைகா சச்சிதானந்தன், வேதா பாலமுருகன், சிவராம் சரவணகுமரன், ரித்விக் பாபு, ஸ்ரீதுலா அருண், ஹர்ஷவர்தன் அழகேசன், அனன்யா ராஜேஷ், வெங்கட சுப்பிரமணி ஸ்ரீனிவாசன். அடுத்தது என்ன நிகழ்ச்சி உமா?
அடுத்ததாக கலாட்டா குட்டி கண்மணிகள். இப்போ அனைவருக்கும் ஒரு தகவல் நேரம். நம்ம இந்தியாவோட தேசிய கீதம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், ஜனகணமன. ஆனால் அந்த தேசிய கீதம் உருவாகி எத்தனை ஆண்டுகள் ஆச்சுன்னு தெரியுமா? 101 ஆண்டுகள் ஆச்சுங்க. எவ்வளோ எவ்வளோ இதாக சந்தோஷமா இருக்கு, கேட்கறக்கே பெருமையாக இருக்கு. நூற்றாண்டு கண்ட தேசிய கீதம்னு நம்ம பெருமையாக சொல்லலாம். இல்லை ஸ்வேதா?
ஆமா உமா, கண்டிப்பா. இப்போ அந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசிக்கலாமா? வாங்க.